Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் வணக்கங்கள். நேற்றைய பதிவை தொடர்ந்து இன்றும் ஒரு ஆதங்க பதிவுதான். மாறிப்போன சம்பிரதாயங்கள்னு சொல்லலாம். எது சம்பிரதாயம்னு தெரியாமையே செய்கிறோம்னு சொல்லலாம். சம்பிரதாயம்னு தப்பாக நினச்சிக்கிட்டு எதையெல்லாம் செய்கிறோம்னு சொல்லலாம். சம்பிரதாயம்னு சொல்லிட்டு ஒரு துக்க நிகழ்வாக இருந்தாலும் சுப நிகழ்வாக இருந்தாலும் சிலர் செய்வது எல்லாம் நமக்கு வருத்தங்களை தருகின்றது. இந்த அளவு கூட இது சம்பிரதாயம் இல்லை, இது வேற அப்படின்னு யோசிக்க மாட்டார்களா அப்படின்னு ஒரு ஆதங்கம் வருது. 10-15 வருடங்களுக்கு முன்னாடி நான் ஒரு பக்க கதை ஒன்று படித்தேன். அந்த கதையை நான் அடிக்கடி நினச்சி பார்க்குறேன். அது என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மடத்தில் ஒரு சாமியார் பூனை வளர்த்துக்கிட்டு இருந்தார். அவர் பூஜை செய்கிறப்பெல்லாம் என்ன பண்ணும், பொதுவாக பூனைனாவே குறுக்க ஓடிட்டே தான் இருக்கும் இல்லைங்களா? அது ஓடிட்டே இருக்கும், ஏறும், குதிக்கும், எல்லாம் பண்ணும். அந்த பூனை அவர் பூஜை செய்கிறப்ப குறுக்க குறுக்க ஓடுறதுனால அந்த பூஜை சாமான்கள்லாம் செதறுது, அவருடைய பூஜை இதாகுது, தடைப்படுது. அதனால் அவர் என்ன பண்ணார், அந்த பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு போய் பூனையை ஒரு இடத்துல கட்டி போட்டுட்டு வந்து பூஜை செய்ய ஆரம்பித்தார். இப்படி செஞ்சிட்டே இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் அவருக்கு வயதாகுது, அவர் இறந்துடுறாரு. அவர் இறந்ததும் அவர் வளர்த்த பூனையும் இறந்துடுது. அதுக்கு அடுத்தது தலைமைச் சீடன் பதவிக்கு வராங்க. பதவிக்கு வரும்போது அவன் முதல் நாள் பூஜை செய்கிறதுக்கு போகிறான். பூஜை செய்கிறதுக்கு போகும்போது அவங்களுக்கு ஞாபகம் வருது, அடடா நம்ம குரு பூஜை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு பூனையை கட்டி போட்டுட்டு தானே பூஜை செய்வாங்க, ஆனால் நம்ம கட்டி போடுறதுக்கு பூனை இல்லையே, என்ன பண்ணுறது சொல்லிட்டு முதல்ல போய் ஒரு பூனையை விலை கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டு அதை கட்டி போட்டுட்டு அப்புறமா பூஜை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்படிதான் சம்பிரதாயங்களும் சாஸ்திரங்களும் உருவாகி இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறது எனக்கு ஆதங்கமாக இருக்கின்றது. நேற்றைய பதிவில் நீங்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, துண்டு தான் மறைந்திருக்கிறது துக்கம் அப்படின்னு. அன்றைக்கு ஒரு வேர்வையையும் அழுகையையும் துடைத்துக் கொள்வதற்காக துண்டு எடுத்து வந்திருக்கலாம். அதை துண்டு போட்டுட்டு தான் துக்கம் விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மாறிடுச்சு. இதே மாதிரி ஒரு சுப நிகழ்வுல கூட நான் பார்த்துருக்கிறேன். நம்ம ஒரு வீடு குடி புகுந்தோம் அப்படின்னா பால் காய்ச்சுவோம் இல்லைங்களா? அப்படி அந்த பால் காய்ச்சனவங்க நான் ஒருத்தங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த பால் காய்ச்சின பாத்திரத்துக்கு அடியில் அப்படியே வெள்ளை வெள்ளேர்னு இருந்துச்சு. நான் கேட்டேன், என்ன இது பாத்திரத்துக்கு அடியில் வெள்ளை வெள்ளேர்னு இருக்குதுன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, பால் காய்ச்சும் போது அந்த பாத்திரத்துக்கு அடியில் அரிசி மாவு குழச்சி பூசி தான் வைக்கணும், அதுதான் சாஸ்திரம் அப்படின்னாங்க. எனக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு. பக்குன்னா அதிர்ச்சியாயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் எதுக்கு அரிசி மாவு பால் பாத்திரத்துக்கு அடியில் பூசி இருப்பாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் முதல்ல நம்ம கேஸ், நம்ம இன்னைக்கு கேஸ் ஸ்டவ், இண்டக்ஷன், என்னென்னமோ மைக்ரோவன் என்னென்னமோ யூஸ் பண்ணுறோம். முதல்ல நம்ம வந்து விறகடுப்பு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? விறகடுப்பை தொடர்ந்து மண்ணெண்ணெய் அடுப்பு தான், அதுவுமே உங்களுக்கு கறி அண்டுற பாத்திரம் தான். அந்த நேரத்தில் அவங்க அந்த பால் பாத்திரத்தில் கறி வாசனை வராமல் இருக்கிறதுக்காக, அதே சமயத்தில் கறி அண்டிச்சுன்னா அது விளக்குறதுக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காகவும் அந்த வந்து தவிடோ அரிசி மாவோ இட்லி மாவோ ஏதோ ஒன்று அடியில் குழச்சி பூசி விடுவாங்க. அது வந்து ஈஸியாக உங்களுக்கு விளக்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதுதான் காரணம். ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல் பால் பாத்திரம்னா அரிசி மாவை இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பாத்திரத்தில் பூசி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இந்த சுப நிகழ்வு, துக்க நிகழ்வு எங்கே போனாலும் இதுதாங்க சாஸ்திரம், இதுதாங்க சாஸ்திரம்னு சிலர் செய்வது எல்லாம் மனதுக்கு வேதனை தருவதாக இருக்கின்றது. இன்றைய அளவில் கூட மக்கள் சிந்தித்து பார்க்காமல் எதுக்காக இது உருவாகி இருக்கும், எதுக்காக இது சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சிந்திச்சு பார்க்காம அதை அப்படியே செஞ்சுக்கிட்டு வராங்க. நம்மளுடைய மக்களின் மனோபாவங்கள் இப்பொழுது ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சாஸ்திரம் சாஸ்திரம்னு சொல்லிக்கிட்டு எதை எதையோ செஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாஸ்திரங்கிறது எங்களை கட்டுப்படுத்துதுன்னு சொல்லிட்டு அதை விட்டு விலகிட்டு இருக்காங்க. இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரு நம்ம பண்பாடு மட்டும் தவறுன்னு சொல்லிட்டு மற்றைய அண்டை மாநிலங்களின் பண்பாடுகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு இன்னும் வெளிநாட்டு கலாச்சாரங்களெல்லாம் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க மக்கள். மொத்தத்தில் இந்த சாஸ்திரங்களும் சம்பிரதாயங்களும் இன்றைய மக்களை ஆட்டுவிக்கும், ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு கருவியாக இருக்குதுன்னு தான் சொல்லுவேன். அதை வைத்து தான் எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு என்ன சொல்றது, வீட்டு அரசியலோ நாட்டு அரசியலோ எதுவாக இருந்தாலும் இந்த சாஸ்திர சம்பிரதாயங்களை வைத்து தான் செய்து கொண்டிருக்கின்றது. அதை வச்சு தான் எல்லாமே நடக்குது. கொஞ்சம் மக்களை நீங்கள் யோசித்து பாருங்கள். யோசித்து நிறைய உங்களுடைய சாஸ்திரங்களை கடைபிடியுங்கள் நான் கேட்டுக்கிறேன். நீங்களும் இது மாதிரி இந்த பூனை சாஸ்திரத்தை மாதிரி நீங்களும் யார் வீட்லையாவது ஏதாவது செஞ்சு பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தீங்கன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்துக்கங்கன்னு.